திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வர்த்தமானீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் நூற்றி தொண்ணூற்றி நாலாவது திருப்பதிகம் திருப்புகலூர் வர்த்தமானீச்சரம். திருமுறை இரண்டு தொண்ணூற்றி இரண்டாவது திருப்பதிகம். திருப்புகலூர் திருத்தலத்தில் உள்ளேயே இருக்கக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான பெரிய சிவலிங்கம் தனி கோவிலாக சிறிய கோவிலாக அமைந்திருக்கின்றது. அங்குதான் நம்முடைய முருகநாயனாருடைய பூத்தொண்டு பணி செய்து பெருமான் திருவடியை அடைந்த அந்த இடம்தான் இது. அது என்ன வர்த்தமானீச்சரம்? வர்த்தமான் அப்படின்னு சொன்னால் ஆதிநாத், எல்லாத்துக்கும் மூலநாதர். அந்த ஆதி மூலநாதர் அவர் அவர் வீட்டிருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வர்த்தமானீச்சரம். பின்னாலே அது சமணர்களுக்கு இப்போ நம்ம ஆதிநாத் நம்முடைய மூலநாதருங்கிறது ஆதிநாத் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த தீர்த்தங்கர் முதல் தீர்த்தங்கரை சொல்கிறாங்க. அவங்க அந்த சொல்ல வந்து தன் சொல்ல எடுத்துக்கிட்டாங்க. வர்த்தமானீச்சரம், வர்த்தமானிங்கிறது இப்போ இலங்கையினுடைய கெசட்டுக்கு வந்து வர்த்தமானி தான். அதனால பின்னாலே வந்தவர்களை இப்போ அதே மாதிரி நந்திங்கிற சொல்லு சிவபெருமான அழைச்சி சொல்ல, அது இன்றைக்கு இல்லை, திருமூலரே நந்தி நாமம்னு சொல்றார், நந்தியுடைய பெயர் சொல்றார். ஆக இவ எல்லா காலத்துக்கும் முற்பட்ட ஒரு சொல் நந்தி. பின்னாலே அவர்களும் புத்த நந்தி இந்த மாதிரி எல்லாம் நந்திங்கிறதுக்கு தலைவர் என்ற ஒரு பொருள் சொல்லி வச்சுக்கிட்டாங்க. அதுபோல இன்றைய காலத்தில் கூட பிற சமயத்தினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய இந்து தெய்வங்களுடைய பெயரினுடைய அடைமொழிகள் எல்லாம் வைத்து கூப்பிடுறாங்க. இது எப்படின்னு சொன்னால் நம்ம ஏ பிறர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அது மாதிரி பெயர் மாற்றங்கள் எல்லாம் பல காலம். அதனால் மூலம் எதுன்னா நம்ம வர்த்தமான்றது சிவபெருமானை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். திருச்சிற்றம்பலம். பட்டம் பால் நிறமதியம் படர்சடை சுடர் வீடு பாணி நட்டம் நள்ளிருளாடும் நாதன். நல்லா பட்ட நெற்றியர், இந்த நெற்றியில் அந்த பட்டம், அந்த திரு பார்த்தீங்கன்னா திருமணத்திலலாம் இந்த நெற்றி பட்டம் கட்டுவாங்க, அது தலைமைங்கிறது அர்த்தம். அப்படியே பால் மதியம் வெளியேன்னு இருக்கக்கூடிய நிலாவையெல்லாம் சடையிலே வைத்து நல்லா மணிகளில் நிறைந்த அழகு பொருந்திய பெருமான் எப்படி நாட்ட நட்டம் எப்போதும் அருளுதல் நல் இருள் ஆடும் நாதன். சுடுகாட்டிலே நட்டிரு நல்ல இருளில பட்ட அந்த பன்னிரெண்டு மணி இரவுல துவாரசாந்த நேரத்தில் ஆடக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் விரும்பி நவின்று உரை கோவில் இந்த கோவில் வர்த்தமானீச்சரம். புல் தன் பெடை ஒடுஆடும் பூம்புகலூர் தொண்டர் போற்றி. இந்த புல்னா பறவை, தன்னுடைய பெண் பறவைகளோடு நன்றாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய இந்த புகழூரில் தொண்டர்களெல்லாம் பெருமானை போற்றி செய்து வட்டம் சூழ்ந்து அடிபரவும் வர்த்தமானிச்சித்தரார். எல்லாம் கூட்டம் கூட்டமாக வட்டம் வட்டமாக வருவாங்களாம்.
வந்து பெருமானை வழிபடக்கூடிய வர்த்தமானீச்சரத்தாரே, அப்படிப்பட்ட பெருமானை. ரெண்டாவது பாட்டு. முயல் வளாவிய திங்கள். அந்த முயல்ன்றது களங்கம். அது நிலாவில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கருப்பாக இருக்கும், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் நிலா. அது போன்ற முகமுடைய உமை. அந்த அம்மா அறிவையில் தெரிவை, பெண்ணில் நல்லாள். உமையோல் உமையேங்கிறது பெண்ணில் நல்லாள். இயல் வளாவியது உடைய அப்படியே பாகமாக இறைவனுடைய உடைய இன்னமுது எந்தை பெருமான். அவர் அந்த அம்மாவை பாகமாக ஏற்ற என் அமுதன் சிவபெருமான். கயல் வளாவிய கழனி, மீன்கள் நிறைந்த வயல். கரு நிற குவளைகள் மலரும் வயல். நல்லா நல்லா பண்படுத்தியது தானாகவே விளையக்கூடிய நிலைக்கு தான் கழனிக்கும் வயலுக்கும் உள்ள வித்தியாசம். நல்லா குவளை மலர்கள் எல்லாம் நன்றாக பூத்திருக்கும். அப்படிப்பட்ட வயலில குவளை பூத்திருக்கின்றதுன்னா பாருங்க அள்ளி. வளாவிய புகழூர் வர்த்தமானீச்சரத்தாரே, அப்படிப்பட்ட வளமை மிக்க புகழூர். தொண்டர் தன் கயம் மூழ்கி, கயம்னா நீர் நிலைகள் எல்லாம், அந்த குட்டையெல்லாம் தொண்டர்கள் எல்லாம் நல்லா அந்த குளத்திலே குளித்து துணையலும் சாந்தமும் புகையும் அதெல்லாம், துணையலும் தான் மாலை, நல்லா மாலை எடுத்துக்கிட்டு சந்தனமும் புகை நல்லா அரும்புகையெல்லாம் எடுத்துக்கிட்டு கொண்டு கொண்டு மீண்டும் மீண்டும் எடுத்துட்டு எடுத்துட்டு அடி பரவி பெருமான் திருவடி பரவி குறிப்பு அறி முருகன் செய்கோலம் பார்த்து பார்த்து அலங்காரம் செய்வாராம் சுவாமி. அதான் குறிப்பறி முருகன் செய்கோலம். இன்னொன்று, இந்த அடியவர்களுக்கெல்லாம் குறிப்பறிந்து உதவி செய்யக்கூடிய முருகநாயனார். அவருடைய செய்கோலம்னா அவருடைய கை வழிபாடு, அந்த கைவினை அழகா மலர்களை எந்தெந்த மாதிரிலாம் வடிவமைத்து வைக்க சுவாமி மேல அலங்காரம் பண்ணுவாராம். அதை பார்த்தா கண்டு கண்டு கண் குளிர களி பறந்து அப்படியே மகிழ்ச்சியாயிடும். பார்க்க பார்க்க அவ்வளோ அழகா பூத்தொண்டு செய்வார். ஒளி மல்கு கல்லார் வண்டு கல்ல தேனு நல்லா ஒளி பொருந்திய அந்த இடம், அந்த தேன்லாம் சுரக்கூடிய மலர்களும் வண்டுகளும் பண் செய்யக்கூடிய புகழூர் வர்த்தமானீச்சரத்தாரே. பண்ண வண்ணத்தராகி பாடலோடு ஆடல் அறாத, நல்லா பண்ணும் அப்படியே சும்மா ஆட்டமா இருப்பார் சுவாமி பாட்டுமா. விண்ண வண்ணத்தர் அப்படின்னு என்ன அர்த்தம்? விண்ணுக்கு ஏதாவது நிறம் இருக்கானா? இல்லை. அந்த விண்ணு எப்படி ஒரு சுத்த வெளியோ அது போல இறைவனும் சுத்த வெளி. அவன் எல்லா வண்ணமுமாக இருக்காரு, வண்ணம் இல்லாமலும் இருக்கார். அதான் சொல்ற விண்ண வண்ணத்தராய விரி புகழூர் ஒரு பாகம்.
நல்லா அந்த உமையோர் பாகம் வைத்து பெண்ண வண்ணத்தராகும் நல்ல மகேஸ்வரனாக இருந்து உமையோர் பாகனாய் பெற்றியோடு ஆண் இணை பிணைந்த உமையோடு அந்த அர்த்தநாரி கோலத்திலேயும் காட்சி கொடுத்து வண்ண வண்ணத்தெம்பெருமான். அவன் இவ்வண்ணத்தன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் எல்லா வண்ணங்களையும் கொடுக்கறது அவர் தான். அவர் வண்ணம் கடந்து இருப்பார், எல்லா வண்ணங்களுமாகவும் இருப்பார். அதான் வண்ண வண்ணத்தெம்பெருமான் வர்த்தமானீச்சரத்தாரே. ஈசன் ஏரமர் கடவுள், நல்ல காளையப்பெருமையில வரக்கூடிய பெருமான். இன்னமுதன் இன்னமுது எந்தை எம்பெருமான் என் தந்தை சிவபெருமான். பூசும் மாசில் வெண்ணீற்றர், நல்ல மாசு பூசக்கூடிய மாசில்லாத திருநீரை பூசியிருப்பார். பொலி உடைய பூம்புகலூரில், நல்ல சோலை சூழ்ந்த பொலிவு நிறைந்த புகலூரிலே மூசு வண்டரை கொன்றை, நல்ல அந்த வண்டுகளெல்லாம் ஒலிக்கக்கூடிய ரீங்காரம், மொய்த்தல், மூசுதன்ற மொய்த்தல், அப்படியே வந்து டான அப்படியே இது பண்ணும். அந்த மாதிரி அந்த கொன்றை, வளமான கொன்றை எடுத்து சுவாமி மேல வைப்பார். யாரு? முருகன் முப்போதும் செய் முடிமேல். முருகநாயனாரு மூன்று பொழுதும் காலை மதியம் இரவுன்னு முக்காலமும் சுவாமி மேல அன்பா அவருடைய திருவடி மேலே அழகான சிவந்த அந்த திருச்சடையில அலங்காரம் செய்வாரு. வாச மாமலருடையார், ஆனால் எப்போதும் நல்ல வாசமான மலர்கள் தான் சுவாமி அணிவிக்கணும். அந்த வகையில பெருமான்ட்டு அப்படியே இருக்கும் வாசமா. அப்படிப்பட்ட பெருமானே வர்த்தமானீச்சரத்தாரே. தளிர் இளங்கொடி வளர தன் கயம் இரிய வண்டு ஏறி கிளர் இளம் உலை நுழைய கிளிதரு புலில் போலூரில். இது அப்படியே வர்ணனை. எப்படின்னா இந்த சோலைகள்லாம் அப்படியே கொடி இளங்கொடிகள்லாம் வளர்ந்துட்டு இருக்குமா, அப்படி நீர்நிலையெல்லாம் இருக்குமா. வண்டு சுவைன்னு அப்படி பறந்து போகும்போது அந்த கொடியில் கூடிய இலைகளெல்லாம் கிழியுமா. அந்த இடத்துல என்ன பண்ணுமா, அந்த மான் போய் அதுலேயே நுழைஞ்சு அப்படியே அது வழியாக வெளியே வருமா, அந்த இடத்து வழியா வழி வழியா. இப்படிலாம் இருக்கக்கூடிய சோலை சூழ்ந்த புகழூரிலே உலர் இளஞ்சினை மலரும் ஒளிதரு சடைமுடியதன் மேல் வளம் இரம் இளம் பிறை உடையார் வர்த்தமீன் வர்த்தமானீச்சரத்தாரே. நல்லா அது எப்போ பாரு தேன் அப்படியே மல்கி கிடக்குமா, அந்த இடத்துல கொட்டி கிடக்குது மலர்கள்ல. அப்படிப்பட்ட வளமான இடத்துல அந்த மலரெல்லாம் திருச்சடைகள் மேலே இருக்கு. சுவாமி திரு அந்த இளம் பிறையும் சூடியிருக்கக்கூடிய பெருமானே வர்த்தமானீச்சரத்தாரே. தென் சொல் விஞ்சு அமர் வட சொல் திசை மொழி எழில் நரம்பெடுத்து துஞ்சு நெஞ்சு இருள் நீங்க தொழுதொழு தொல் புகழூரில். இங்கதான் பார்த்தீங்கன்னா இந்த மொழியை வைத்து இறைவனை இறைவனிடத்துல வந்து சர்ச்சை செய்யாதீங்கன்னு நான் சம்பந்த பெருமான் அழகாக சொல்லிட்டார்.
பாருங்க, தென் சொல்ல தமிழ், விஞ்சு அமர் வடசொல், அது வடநாட்டு வடபகுதியினுடைய சமஸ்கிருதம் மிகுதல். திரை மொழி மற்ற திசை மொழி, மற்ற எல்லா மொழிகளிலும் அங்கே இருக்கக்கூடிய அடியவர்களே அது இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் எழில் கொழு தோத்திரம் இயல்பினர் இருப்பார். அப்படியே ஒரு பக்கம் வேதங்கள் சொல்றாங்க, ஒரு பக்கம் தோத்திரங்கள் திருமுறை பாடுறாங்க, அப்படி எல்லாம் அழகா இருக்கு. திருப்பெருந்துறையில் இப்படி இருக்கு. அப்ப நம்ம எல்லா இடமும் இப்படிதானே இருக்கணும். அதனால ஒருவருக்கு ஒருவர் அந்த மொழியை வைத்து இறைவனிட இறைவனுக்கும் மொழிக்கும் என்ன இருக்கு, அவருக்கு எல்லா மொழியும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். அவரு ஒரு தொந்தரவு இல்லாமல் பாட வேண்டியதுதான். முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தர் ஒரு கொஞ்சம் கேப் விட்டுட்டு பாடினோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் சுந்தரம் வராது. இதெல்லாம் ஒரு நம்முடைய கூட பிறந்த அன்பர்கள் மாதிரி நம்ம பழகணும். அந்த துவேஷமே இல்லாமல் எல்லாரும் அது மாதிரி ஒரு நிலையில இருந்துட்டா ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் சாமிக்கு. அதான் சொல்கிறாங்க, அப்படி ஒரு அடியார்கள் எல்லாம் இருக்கக்கூடிய தொல்புகழூர் ரொம்ப பழமையான புகழூர். அதுதான் இவ்வளோ அன்பர்களும் வராங்க, எல்லா ஊர் மொழிக்காரங்களும் வராங்க, அங்கே கும்பிடுறாங்க. அஞ்சனம் பிரிது பிதிர்ந்தனைய அப்படியே மை எப்படி கொட்டும் அது போல வருதான் ஆழக்கால நஞ்சு. அலை கடல்ல அடை கடைய அன்று எழுந்த வஞ்ச நஞ்சு அணி கண்டர் நஞ்ச நஞ்சுண்ட கண்டன் வர்த்தமானிச்சரத்தாரே. எட்டாவது பாடல். சாம வேதம் ஒரு கீதமோதி அத் தசமுகன் பரவும். தசமுகன்னா பத்து தலை ராவணன் வந்து பண்ணுவான். சாம வேதம் பாடுறது ரொம்ப கெட்டியா இருக்கு. நாம தேயம் அது உடையார். அவர் எப்படி பார்த்தீங்கன்னா சுவாமியுடைய திருவைந்தெழுத்தையே ரொம்ப ஆனந்தமாக பாடக்கூடியவர். அதுதான் அது கட்டுதல்னு பேர். அது நாமதேயம்னா அவனுடைய பெயரை சொல்லி அவர் அன்பின் வலையில் கட்டிட்டான். அது உடையார் நன்கு உணர்ந்து அடியார்கள் என்று ஏத்த காமதேவனை வேவ மன்மதனை அப்படி எரியும்படியாக என்ன பண்றார்? கடல் எரி கொழுவிய கண்ணார் நெற்றிக்கனுடைய பெருமான் வாமதேவர். சுவாமிக்கு வந்து வாமதேவர்னு ஒரு இருக்கு. ஏன்னா ஈசான்யம் தத்புருடம் அகோரம் வாமதேவம் சத்யாஜாத்தம் அப்படின்ற முகங்கள் ஐந்து சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு முகம் இருக்கு, அது ஞானிகள் மட்டும் பார்க்க முடியும். அதான் அதோ முகம்ன்ற ஒரு ஆறாவது முகம், ஆறு முகம். இவை எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு செயல் செய்யக்கூடியது. இந்த பஞ்ச கிருத்தியங்கள்னு சொல்றது வாமதேவம்ங்கிறது வந்து காத்தல் தொழில் செய்யக்கூடியது. இந்த மாதிரிலாம் பெரியவங்க வச்சிருக்காங்க. அவருக்கு அவருக்கு என்ன இருக்கு, அவருக்கு முகமே எங்கும் பார்த்தாலும் கண்ணாயிரம் உடையார், அவருக்கு எல்லாமே அவர் தான். வாமதேவர் தன் புகழூர் குளிந்த புகழூர் வர்த்தமானிச்சரத்தாரே. ஒன்பதாவது பாடல்.
சீரணங்கு பெருமை பெற்ற உமை உற நின்ற சிறு உரு திசை முகனோடு நாரணன் கருத்தொழிய. சிறுன போர், ரெண்டு பேருக்கும் நான் பெருசு நீ பெருசுன்னு பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் போர். அவருடைய கருத்துக்கு கருத்தை நீ வேண்டாம் தப்புடான்னு சொல்லிட்டார். அழிய நகை செய்த சடைமுடி நண்பர். அப்படியே பெருமான் அப்படியே சிரிச்சபடியாக அப்படியே சடைமுடி, அப்படிப்பட்ட பெருமான் எங்கோ பெரிய அண்ணாமலையார் நிற்கிறார். ஆறு அரங் ஆறு அணங்குருமையை, அர அரங்குனாலே தெய்வத்தன்மை, ஆறணங்குனா தெய்வத்துக்கு சிறந்த தேன் பெண்ணின் நல்லாளான உமையை அஞ்சு வித்து அந்த அம்மா அஞ்சும்படியாக அருள்தல் பொருட்டால், அஞ்சுதல் அடுத்து அருள்தல், இது ரெண்டும் செய்கிறார் சாமி. எப்படி வாரணத்து உரி போர்த்தார், யானையினுடைய உரியை போர்த்தார், அந்த அருள் செயல் செய்தாரே அவர்தான் வர்த்தமானிச்சரத்தாரே. கையில் உண்டு உழல்வாரும், ஃபாஸ்ட் ஃபுட்டு கையிலேயே வச்சுட்டு சாப்பிடுவாங்க, எங்கேயும் கீழே உட்காந்துலாம் சாப்பிட மாட்டாங்க. நின்று உண்ணும் அமணனும்னார். அது மாதிரி கையில் உண்டு உழல்வாரும். அது என்ன கையில் உண்டுன்னா அந்த பாத்திரத்தை வந்து வச்சு தான் சாப்பிடணும், கையில் வாங்கினபடியே வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்றது நியதி. கீழெல்லாம் சிந்தும், அதில் எறும்பு வரும், அந்த எறும்பு நம்ம காலில் மிதிப்போம். இதெல்லாம் இது தேவையா? அதான் கையில் விடக்கூடாது, பாத்திரத்தில் வச்சு தான் சாப்பிடணும். உழல்வாரும் கமல் துவர் ஆடையினால், அந்த பட்டையில் உடைய சாயத்தை எடுத்து பூசிக்கிட்டு அந்த ஆடையில் தோய்த்து கட்டியிருக்கக்கூடிய பௌத்தர் மெய்மையை மெய்யை போர்த்து உழல்வாரும். அதாவது தம்மையினா தங்க உடலை போத்து அப்படி இருக்கக்கூடியவங்களும் உரைப்பன மெய் என விரும்பேல். அவங்க சொல்றது அவங்க கெட்டு அவங்க கெட்டுறது உடம்ப மெய்யை மறைக்கிறதுக்கு தவிர அவங்க சொல்றதுல மெய் கிடையாதுப்பா. விரும்பேல் செய்யல் வாழைகளோடு செங்கையல் குதிகொள்ளும் புகழூர் வயல். செய்யினா வயல், அதில் வாழை மீன்கள் குதிகொள்ளுதான். கயல்கள் எல்லாம் கயலும் வாழையும் ரெண்டு மீன் இனம். புகழூர் மைகொள் கண்டத்தெம் பெருமான் வர்த்தமானிச்சரத்தாரே. மைனா கரிய நிறம், கருநீல கண்டன், நெஞ்சுண்ட கண்டன். பொங்கு தன்புணல் சூழ்ந்து போதனி பொழில் புகழூரில். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. நல்ல குளிர்ந்த பொங்கக்கூடிய நீர்கள் சூழ்ந்த தீவு கோயில், அதுதான் கவனிக்கணும். அகழி கோவில் சூழ்ந்து போதுன மலர் மலர் அணி பொழில் புகழூரில் சோலை சூழ்ந்த புகழூரிலே மங்குள் மாமதி தவளும், அப்படியே ஆகாயத்திலே நிலவு தவளக்கூடிய வர்த்தமானிச்சரத்தாரை தங்கு சீர் திகழ் ஞான சம்பந்தன் புகழ், அவர் சீர்னா பெருமையும் புகழும் நிறைந்த ஞானசம்பந்தன். தன் தமிழ் பத்தும் உள்ளம் குளிருது தமிழ் படித்தார். அதான் தன் தமிழ், தன் தமிழ் பத்தும் எங்கும் ஏத்த வல்லார்கள். நீங்க எங்க அமெரிக்கா இல்லை, எந்த உலகத்துக்கு போனாலும் எங்கு போனாலும் சாமி பெருமான இந்த திருமுறையை வச்சு நீங்க பாடி பிடிச்சிடலாம். எங்கும் ஏத்த வல்லார்கள் எய்துவர் இமையவர் உலகே. இமையவர்னா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கண்களை வந்து திறந்த மாதிரியே இறைவனை தியானம் செய்யக்கூடியது. இப்போ பாபா பாபா பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை திறந்து எப்படி முழிச்ச மாதிரியே இருப்பார் மேல் நோக்கி. அதுதான் புரியும் உங்களுக்கு, அதுக்காக சொல்கிறது. இமையவர்னா தேவர்னு ஒரு பொருள் இருக்குது. இமையவர்னா மிகச்சிறந்த யோகிகள், மிகச்சிறந்த ஞானிகளையும் நம்ம இமையவர்னு சொல்லுவோம். அவங்களுடைய உலகு ஆக மிகப்பெரிய அடியார் கூட்டத்துக்கே சென்றுவோன்னு சொல்லி முடிக்கிறார். சிவாய நம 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 சிவாய.